சங்கீதங்களின் புத்தகம் 90வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். உமது பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராஜாமம் போலவும் இருக்கிறது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே இது மோசே 90வது சங்கீதம், மோசே எழுதின ஒரு சங்கீதம். அவர் சொல்லுகிறார், உம்முடைய பார்வைக்கு 1000 வருஷங்கள் நேற்று கழிந்து போன ஒரு நாள் போலையும் ஒரு ராஜாமம் போலையும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மனிதனுடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறது ஒரு நிழல் போல ஆன ஒரு வாழ்க்கை என்று வசனம் சொல்லுகிறார். அதனுடைய 5வது வார்த்தையை வாசிக்கும்போது, அவர்களை வெள்ளம் வாரி கொண்டு போகிறீர்கள், நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள், காலையில் முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். அப்போ ஒரு மனுஷன் காலையில் பூத்துட்டு சாயந்தரம் அதை வாடி போகிற ஒரு பூவை போல தான் ஒரு மனிதன் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் நினைப்போம், நாம் எத்தனை வருஷம் கொண்டு கஷ்டங்கள் சகிக்கிறோம் என்று சொல்லி நாம் நினைக்கிறதுண்டு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை. ஆனால் அதெல்லாம் வந்துட்டு சில நிமிஷங்கள் தான் என்று நாம் நினைக்க வேண்டும். தேவனுடைய பார்வையில் 1000 வருஷங்கள் ஒரு நாள் போலன்னு சொன்னால் நாம் எத்தனை நிமிஷங்கள் இந்த பூமியில் நாம் வாழ்கிறோம் என்று நாம் நினைக்க வேண்டும். ஆனால் நான் ஒரு தடவை இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை பற்றி அவர் இவ்வளோ நமக்காக பாடுபட்டார் என்று கேட்ட பொழுது ஒரு தாயார் என்னோடு சொன்னது, அவர் ஒரு நைட்டு பாடுபட்டு அந்த பகல் வேளையிலே அவர் அவருக்கு பாடங்க தீந்து போனதே அப்படின்னு சொன்னார். ஆனால் இதை நாம் பார்க்கும் பொழுது அவர் தான் அதிகமாக பட்டார். ஏன்னு சொன்னால் நான் ஒரு பகல் கூட இல்லைன்னா ஒரு ராத்திரி கூட எங்கூட நம்முடைய ஆயுசு பெறாது. ஏன்னு சொன்னால் இல்லைன்னா ஒரு ஏறி மறைஞ்ச ஒரு 100 வயதுன்னு வைங்க. அப்போ ஒரு நாள் சொல்லுகிறது 1000 நாளுக்கு ஒப்பாக சொல்லும் பொழுது இந்த 100 அந்த ஒரு வயது எவ்வளவுதான் ஆகிறது. அப்போ சில நாள் மணிக்கூறுகள் അല്ലെങ്കിൽ சில நிமிஷங்கள் இந்த பூமியில தான் நாம் வாழ்கிறோம். அதனால் இந்த கஷ்டப்பாடுகள் ஒன்றுமில்லை. கர்த்தர் நமக்காக சுமந்தார்னு சொல்லுகிறது அதுதான். நாம் நினைப்போம், கழிந்த இப்போ வந்து 31 ஆனது, கழிந்த வருஷத்தின் 2025 ஆரம்பத்தில் இருந்தே நாம் ஜெபிக்கிற சில ஜெப குறிப்புகள் உண்டு. ஆனால் இந்த 25 கடைசி இந்த நாளில் கூட நமக்கு அது என்ன செய்யலை, நடந்தேறல. சில வருஷங்களாக ஜெபிக்கிறது வரை இந்த வருஷத்தில் நடக்குமோ என்று சொல்லி வேதனையோடு இருந்தோம். ஆனால் அதுவும் நடக்கலை, சிலதெல்லாம் நடந்தது. ஆனால் என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஒரு நாம் அந்த ஒரு இந்த ஒரு வருஷத்தில் நமக்கு கிடைக்காததை இந்த வருகிற அந்த புதிய வருஷத்தில் கர்த்தர் அதை நமக்கு என்ன செய்வார், ரெட்டிப்பாயிட்டு அதை திரும்ப தருவார். ஆனால் கர்த்தர் தர வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த புதிய வருஷம் இன்றைக்கு தொடங்குச்சு, நான் அதனால் நான் இனி புதிய ஒரு வாழ்க்கை வாழணும் என்று சொல்லி, இல்லைன்னா புதிய ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும், புதிய ஒரு படிப்பு படிக்கணும், எனக்கு புதிய வேலைக்கு நான் அப்ளை பண்ணணும், இப்படி நாம் நினைக்கிறது தெற்று என்று நான் சொல்லவில்லை. அப்படி நினைக்கிறதற்கு மேலாக இந்த புதிய வேண்டில் கர்த்தருக்கென்று நான் என்ன செய்ய வேண்டும், அந்த அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு சரி நான் என்ன செய்ய வேண்டும், என்னுடைய ஜெப நேரத்தை நான் எப்படி கூட்டலாம், நான் இயேசுவை பற்றி நான் சொல்லி கொண்டிருந்ததை விட அதிகம் எனக்கு எப்படி செய்யலாம், எப்படி ஒரு புதிய சிந்தனையோட புதிய ஒரு இதோட இந்த புதிய நாளை நீங்கள் துவங்கும் பொழுது இந்த வருஷம் முழுவதும் புதிய புதிய ஆசீர்வாதங்களை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்துவை விட்டு நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் இந்த திவசத்தை தொடங்கி இருக்கிற நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், கர்த்தருக்காக ஏதாவது செய்ய நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் ஆசீர்வாதமாயிருக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த வேளையில் இந்த செய்தியை கேட்ட வந்த பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறோம் ஆண்டவரே. கழிந்த வருடங்கள் ஆண்டவரே வேதனையும் கண்ணீரும் ஆண்டவரே இழப்புகளும் சில சந்தோஷங்களும் நம்மை விட்டு கடந்து போனது. ஆனால் இந்த புதிய ஆண்டில் கர்த்தாவே நாங்கள் உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்க கிருபை தாருங்க. எப்போ இல்லாத நீர் எங்களை சேர்த்து கொள்ள வரும் பொழுது நாங்கள் ஆண்டவரே புத்தி இல்லாத கன்னிகை போல அல்லப்பா, புத்தி உள்ளவர்களாய் உம்முடைய சமூகத்தில் நின்று ஆண்டவரேப்பா உம்மை எதிரேற்க எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.